தமிழ்நாட்டில் ஆசிரியர்களின் போராட்டம் சமூக வலைத்தளங்களில் பரவிக் கொண்டிருக்கின்றது. என்ன காரணம்? ஆசிரியர்கள் எதற்கு போராடுகிறார்கள்? அவர்களின் சம உரிமை, சம ஊதியம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான சம உரிமையும் சம ஊதியமும் வழங்கப்படவே இல்லை. அவர்கள் தற்காலிக பணியாளராகவே இன்று வரை இருக்கின்றார்கள். சம ஊதியத்தை தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சியின் தொடர்ச்சியாக 11 என்ற வாக்குறுதியை திமுக நிறைவேற்றவில்லை என்றும், அந்த வாக்குறுதியின்படி பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். தமிழ்நாட்டில் அறிவுச் சமூகத்தில் நம்மளை மேம்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கே இந்த நிலைமை. திமுக ஆட்சியின் தொடர்ச்சியாக இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. திமுகவிற்கு ஒரே ஒரு எச்சரிக்கை, 50 லட்சம் ஆசிரியர்களின் வாக்குகள் திமுகவிற்கு வேண்டாம் என்றால் திமுக போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும். வரும் 2026 தேர்தலில் திமுக வெற்றி பெறுவது மிக கடினம். நன்றி, வணக்கம்.